ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. தனக்காரகன், பணக்காரகன், புத்திரக்காரகன், பாக்கியக்காரகன், மங்களகாரகன், மகிழ்ச்சிகாரகன், இவை அனைத்துக்கும் சொந்த காரகனான குரு பகவானின் அருளை பெற்று அதிரடி சரவடியாய் விஸ்வரூப வெற்றியை பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்து கோடிகளை குவிக்க போகும் அன்புள்ள நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற மிக மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி திங்கக்கிழமை சோமவார பௌர்ணமி. திங்கக்கிழமைன்றது வந்து சிவபெருமானுடைய வழிபாட்டுக்குரிய சோமவார வழிபாட்டுக்குரிய நாள். அதேமாதிரி திங்கக்கிழமைன்றது வந்து சந்திர பகவானுக்கு உகந்த நாள். அப்படிப்பட்ட இந்த திங்கக்கிழமையில இந்த பௌர்ணமி வர்றது ரொம்ப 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 விசேஷம். அதுவும் இந்த புரட்டாசி பௌர்ணமி வந்து செல்வத்தை, அனைத்து செல்வத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்கும். சரிங்களா? இந்த பௌர்ணமி அன்னைக்கு மட்டும் நான் சொல்கிற அந்த பொருளை உங்கள் வீட்டில் சமையல் அறையில் நான் சொல்கிற இதில் மட்டும் நீங்கள் மறைச்சி வச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆவதை யாராலுமே தடுக்க முடியாது. சரிங்களா? ஒரு காலகட்டத்தில் நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க, என்னடா நம்ம போய் இவ்வளோ ஏழையாக இருந்திருக்கிறோமே, நம்ம காசுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கிறோமே, ஆனால் அன்றைக்கி பாரு நம்ம நினச்சோம்னா வந்து காசுலாம் நமக்கு ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு நீங்கள் நினச்சி வந்து நீங்கள் வந்து நினச்சி பார்க்குற அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய பணக்கார யோகம் வரும், மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் வரும். அத்தனை செல்வமும் உங்கள் வீட்டில் நிரம்பி வழியும். அடைமழையாய் பணமழை வந்து உங்கள் வீட்டில் நிரம்பி வழிஞ்சிக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட உங்கள் வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் மிகப்பெரிய கோடீஸ்வர யோகத்தையும் தரக்கூடிய பௌர்ணமி தான் இந்த புரட்டாசி மாதத்தில் வர பௌர்ணமி. இன்னைக்கு நீங்கள் வந்து இன்னைக்கு இரவு நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். சரிங்களா? அதேமாதிரி இந்த பௌர்ணமி திதி இப்போ வந்து இந்த திங்கக்கிழமை வந்து 11:42 காலையில் 11:42 ஆரம்பித்து செவ்வாய்க்கிழமை காலையில் 9:50 வந்து முடியுது. சரிங்களா? அரௌண்டு நாளைக்கு வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் 10 மணி வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் எப்போ வேணாலும் நான் சொல்கிற இந்த பொருளை மட்டும் உங்கள் சமையல் அறையில் ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆவதை யாராலுமே தடுக்க முடியாது. அதை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. சரிங்களா? நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர் கூட செய்ய மாட்டாங்க. அதாவது இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம செய்கிற வேண்டுதலாக இருக்கட்டும், நம்ம செய்கிற பிரார்த்தனையாக இருக்கட்டும், நம்ம செய்கிற பரிகாரமாக இருக்கட்டும், நம்ம செய்கிற அன்னதானமாக இருக்கட்டும், அதனுடைய பலன் வந்து மலையளவுக்கு வித்தியாசம் இருக்கும். சரிங்களா? அதனுடைய பலன் வந்து 1000 மடங்கு 10,000 மடங்கு வந்து அதிகரிக்கும். அப்படிப்பட்ட இந்த பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் வந்து உங்கள் மனசில் என்ன தேவையோ அதை அந்த சந்திரனை பார்த்து, சரிங்களா? அப்படி இல்லைன்னா அந்த சந்திரன் வந்து அந்த பௌர்ணமி திதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த நேரத்தில் உங்கள் மனசில் என்னையோ உங்கள் வாழ்க்கையில் என்ன தேவையோ அதை வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். அது வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சரிங்களா? நடக்கும். அதேமாரியே நம்பிக்கையோட பண்ணுங்கள், உற்சாகத்தோட பண்ணுங்கள். அதேமாரி எந்த விஷயம் உங்களுக்கு வேணுமோ அதுக்கான வந்து முயற்சி செய்யணும். சரிங்களா? நம்ம வந்து முயற்சி பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற நன்மையை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க.
சாதாரண பொருள் தான், எல்லார் வீட்லையுமே அந்த பொருள் இருக்கும். அந்த பொருள் இல்லாத வீடே கிடையாது. அதேமாரி இந்த திங்கக்கிழமையில தான் வந்து சந்திர பகவான் வந்து சிவபெருமானுக்கு வந்து அவர் வந்து வரம் வாங்கின நாள். ஏன்னா ஒரு காலத்தில் வந்து சந்திரனோட அழகை பார்த்து எல்லாரும் கண் திருஷ்டி வச்சு சந்திரனுடைய பொலிவே அவர் இழந்துட்டார். ஆக அப்போ சந்திர பகவான் என்ன பண்ணார்னா சிவபெருமானை நோக்கி கடும் தவம் புரிஞ்சார். அப்போ வந்து சிவபெருமான் வந்து திங்கக்கிழமையில தான் வந்து அவருக்கு வந்து அவரோட முன்னால் தோன்றி அவருடைய பழைய உருவத்தையும் முன்பை விட அழகாகவும் பொலிவாகவும் வந்து அந்த உருவத்தை வந்து திரும்ப வந்து சந்திர பகவானுக்கு வரமாக கொடுத்தாரு. அதே மாதிரி அதனால தான் வந்து திங்கக்கிழமை திங்கக்கிழமை வந்து சந்திர பகவான் வந்து சிவபெருமானுக்கு வந்து வழிபடுவார். அந்த வழிபாட்டுக்கு பேர் தான் சோமவர வழிபாடு. திங்கக்கிழமை அன்னைக்கு நம்ம சிவபெருமானை நோக்கி என்ன வேண்டுதல் வச்சாலும் சிவபெருமான் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அதை அப்படியே கொடுத்துருவார். நம்ம எவ்வளோ பெரிய வேண்டுதலாக கூட இருக்கட்டும், எனக்கு அது வேணும், இது வேணும், கார் வேணும், பங்களா வேணும், மிகப்பெரிய லெவலில் சொத்து வேணும், எது வேணும்னு கேட்டாலும் இந்த திங்கக்கிழமை அன்னைக்கு சிவபெருமானை நம்ம வணங்கினோம்னா, ஏன்னா சந்திர பகவானுக்கு வந்து அவருடைய முழு உருவத்தை வந்து அவர் வந்து வரமாக கொடுத்தனால, அப்படிப்பட்ட நாளில் சிவபெருமான் கொஞ்சம் கூட யோசிக்காம நம்ம எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அதை அப்படியே கொடுத்துருவாரு. சரிங்களா? அதுக்கு பேர் தான் சோமவர வழிபாடு. அதனால் இந்த பௌர்ணமி வந்து திங்கக்கிழமையில வந்திருக்கிறது ரொம்ப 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 விசேஷம். சரிங்களா? நான் சொல்கிற இந்த பொருளை மட்டும் உங்கள் வீட்டில் வந்து சமையல் ரூமில் மறைச்சி வச்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற நன்மையை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க. உதாரணத்துக்கு நண்பர் ஒருத்தருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு பெரிய அதிசயத்தை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது ரொம்ப வந்து சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவர். சரிங்களா? சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டவர். வெளியில் வந்து அவரால் வந்து தலை காட்ட முடியல, அந்த அளவுக்கு வறுமை தாண்டவம் ஆடுது. சரிங்களா? ஏன்னா அவர் கூட படிச்சவங்களாம் நல்ல நல்ல நிலைமையில இருக்காங்க. ஆனால் இவர் வந்து ரொம்ப வந்து சரியான வேலை இல்லை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலேருந்து இந்த பொருளை வந்து அவர் வந்து சமையல் ரூமில் மறைச்சி வச்சார். உடனே அவர் நினச்ச மாதிரி வாழ்க்கை அவருக்கு தேடி வந்து, உதாரணத்துக்கு ஒரு பையன் என்ன பண்ணுறான்னா, காலேஜ் முடிச்சதும் சரியான வேலை கிடைக்கல. வேலை கிடைச்சதும் ஏதாவது அந்த மாதம் மாதம் செலவுக்கு பணம் வேணும் இல்லையா, அதுக்காக வந்து ஒரு சில வேலைக்கு அவன் போகிறான். என்ன வேலைன்னா, கிரெடிட் கார்டெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கிரெடிட் கார்டு அது விற்கிற வேலைக்கு போகிறான். அந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது எங்கே பார்த்தாலும் சுற்றுற வேலை தான். எங்கே பார்த்தாலும் அந்த கம்பெனி இந்த கம்பெனின்னு ஏறி இறங்கணும். அந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்ககிட்ட நம்ம போய் எடுத்து சொல்லி அந்த கிரெடிட் கார்டை விற்கணும். அந்த மாதிரிப்பட்ட வேலை அது. அப்போ என்ன ஆகுதுன்னா, அவன் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போவான். வீட்டுக்கு போகும்போது ஒரு பெரிய சாஃப்ட்வேர் கம்பெனி இருக்கும். சரிங்களா? நல்ல ஒரு பெரிய சாஃப்ட்வேர் IT park, அது வழியாக தான் போவான் பஸ்ஸில். அப்போ வந்து அந்த கம்பெனியை வந்து அவன் அப்படியே ரொம்ப ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு போவான். அப்பா அங்கே வேலை செய்கிறவங்களாம் பெரிய பெரிய ஆளுங்களாக இருப்பாங்க, அவங்களோட சம்பளம்லாம் வந்து 1 லட்சத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்ற மாதிரி அவன் அப்படியே அண்ணாந்து பார்த்துக்கிட்டு அப்படியே ஏக்கத்தோடு பார்த்துக்கிட்டு போவான். அந்த மாதிரி ஏன்னா டெய்லி வந்து அவன் வந்து அதால் தான் போய் ஆகணும், அப்படியே பார்த்துக்கிட்டு போவான். அப்பா, ஏன்னா அந்த கம்பெனியில் வேலை செய்கிறவங்களெல்லாம் ரொம்ப ஒரு இதோட பார்ப்பான். அதாவது ஒரு எட்டா கனின்னு சொல்லுவாங்க இல்லையா, நமக்கெல்லாம் இப்படி ஒரு வாழ்க்கை வாய்ப்பே இல்லை அப்படின்னு நினைப்போம் இல்லையா, அந்த மாதிரி அவன் பார்த்துட்டு போவான். அப்படிப்பட்டவனுக்கு பௌர்ணமி அன்னைக்கு வந்து நம்ம என்ன கேட்டாலும் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படின்ற அந்த விஷயம் வந்து அவனுக்கு தெரிய வருது. அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா, எனக்கு அந்த கம்பெனியில் எனக்கு வேலை வேணும் அப்படின்னு அந்த சந்திரனை பார்த்து அவன் வந்து கேட்குறான். கேட்டுட்டு அந்த பொருளை எடுத்துகிட்டு வந்து சமையல் ரூமில் வந்து மறைச்சி வச்சிடறான். அதாவது நீங்கள் நம்புறீங்களோ நம்ப மாட்டீங்களோ தெரியாது, கரெக்டாக ஒரு ரெண்டே மாசத்துல அதே கம்பெனியில் அவனுக்கு வேலை கிடைக்குது. ரெண்டே மாதம், சரிங்களா? அதாவது அந்த கம்பெனியில் வந்து மொத்தம் 3 பில்டிங் இருக்குது. ஒரு ஒரு பில்டிங் வந்து 10 மாடி, சரிங்களா? அதில் வந்து நம்ம முன்னாடியே, அதாவது எதற்கு ஒரு பில்டிங் இருக்கும் இல்லையா முன்னால், அந்த பில்டிங்கை தானே யாராக இருந்தாலும் பார்ப்பாங்க. அதே பில்டிங்கில் அதேமாதிரி அவன் எங்கே பார்ப்பான்னா அந்த பில்டிங்கோட நடுவில் தான் பார்ப்பான். மொத்தம் 10 மாடி. இவன் வந்து 6வது இல்லை ஒரு 5வது 7வது இந்த மாதிரி மாடி பார்ப்பான். அவனுக்கு எந்த மாடியில் அவனுக்கு வேலைன்னா 6வது மாடியில் அவனுக்கு வேலை கிடச்சி, சரிங்களா? அவன் வேலை செய்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அது 6வது மாடி. அந்த மாதிரி அவன் வந்து நினச்சி சந்திர பகவானை நினச்சி எனக்கு இந்த கம்பெனியில் எனக்கு வேலை வேணும் அப்படின்னு கேட்டான். அதே மாதிரி அதே கம்பெனியில் அவன் எந்த பில்டிங்கில் நினச்சானோ அதே பில்டிங்கில், எந்த இடத்துல எந்த ஃப்ளோரில் நினச்சானோ அதே ஃப்ளோரில் அவனுக்கு வேலை கிடச்சிது. சம்பளம்லாம் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் கிட்ட அவனுக்கு, சரிங்களா? அதாவது அதுக்கு முன்னால் வரைக்கும் அவன் வந்து அந்த கிரெடிட் கார்டு விற்றுட்டு இருந்தான் பார்த்தீங்களா, அதுக்கு முன்னால் வரைக்கும் அவனு வந்து யாருமே அவனை மதிக்க மாட்டாங்க. அதேமாரி அவங்க வீட்டில் வந்து பெண்லாம் பார்த்தாங்க, அவனுக்கு வந்து வரன் பார்த்தாங்க, யாருமே அவனுக்கு வந்து பெண் கொடுக்க முன் வரல, சரிங்களா? ஆனால் இந்த வேலை கிடைச்ச பிறகு நான் பொண்ணு தரேன் நீ பொண்ணு தரேன்னு வந்து எல்லாரும் போட்டி போட்டுன்னு வந்து அந்த அளவுக்கு அவனுடைய புகழ் வந்து அந்த அளவுக்கு வந்து அந்த அளவுக்கு ஏறிச்சு. அதேமாரி இன்னைக்கு வந்து வெளிநாட்டுக்கெல்லாம் போய் வந்து நீங்கள் நல்லா இருக்கான், சரிங்களா? அப்படிப்பட்ட அந்த பௌர்ணமி அன்னைக்கு சந்திரனுடைய வெளிச்சத்தில் ஒரு 10 நிமிஷம் நம்ம அந்த சந்திரனை பார்த்து என்ன வேணும்னு கேட்டாலும் நம்ம வாழ்க்கையில் அது நடக்கும். குறிப்பாக நமக்கு வந்து செல்வம் அதிகமாக சேரும். ஏன்னா சந்திர பகவான் வந்து தனக்காரகன் மனக்காரகன், தனத்துக்கும் மனசுக்கும் சொந்தக்காரர் வந்து சந்திர பகவான். அதேமாரி இந்த பௌர்ணமி அன்னைக்கு வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? உங்கள் குலதெய்வம் பேரை ஒரு முறையாவது சொல்லுங்கள், உங்கள் குலதெய்வம் வந்து வீட்டுக்கு வரும், சரிங்களா? பௌர்ணமி அன்னைக்கு வீட்டுக்கு வந்தனா உங்கள் வீட்டில் அத்தனை செல்வத்தையும் அள்ளி அள்ளி கொடுக்கும் குலதெய்வம். யார் வீட்டில் யார் வீட்டோட வாசப்படியில் குலதெய்வம் காவல் இருக்கோ அவங்க வீட்டில் மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக வாசம் செய்வாங்க. அப்படிப்பட்ட குலதெய்வத்துடைய அந்த வழிபாடு வந்து இன்றைக்கி வேணும். நீங்கள் வந்து சாமி கும்பிடும்போது குலதெய்வத்தோட பேரையும் நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா ஒவ்வொரு பௌர்ணமிக்கு அமாவாசைக்கும் நம்ம வந்து குலதெய்வத்தை வழிபட்டோம்னா அந்த வீட்டில் அத்தனை ஐஸ்வர்யமும் நிறையும். அதேமாரி உங்கள் வீட்டில் வந்து அதிர்ஷ்டம் வந்து நிரம்பி வழியும், சரிங்களா? நீங்கள் தொட்ட சின்ன ஒரு முயற்சியாக இருந்தாலும் பெரிய வெற்றியை கொடுக்கும். சின்ன முதலீடாக இருந்தாலும் மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். அதேமாரி உங்களோட வருமானம் 5 மடங்கு 10 மடங்கு 20 மடங்கு வந்து அதிகரிக்கும். அப்படிப்பட்ட இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து இரவு எப்போ வேணாலும் நான் சொல்கிற அந்த ஒரு பொருளை மட்டும் மறைச்சு வைங்க. அதேமாதிரி அந்த பையனுக்கு வேலை கிடச்சிட்டு சொன்னேன் பார்த்தீங்களா, வேலை கிடச்சிட்டு, வேலை கிடச்சி அப்புறம் அது பிற்காலத்தில் நல்ல திருமணம் நடந்தது, அவனுக்கு சூப்பராக அமைஞ்சுது. அப்போ வந்து வேலை கிடைச்ச பிறகு வேலை கிடைக்கிறதுக்கு முன்னால் அவன் ஃப்ரெண்ட்ஸுங்க யாருமே வந்து அவனை வந்து அந்த அளவுக்கு வந்து ஒரு மதிக்க மாட்டான். ஏன்னா இவனுக்கெல்லாம் எங்கடா ஒழுங்காக வேலை கிடைக்க போகுது அப்படின்ற ஒரு இது. அவனை ஃப்ரெண்ட்ஸுங்களும் கொஞ்சம் நல்ல நல்ல கம்பெனியில் வேலை பார்த்துட்டு இருந்தான். அப்போ ஒரு கூட படித்த ஃப்ரெண்டு ஒருத்தனுக்கு கல்யாணம். அப்போ வந்து எல்லாருமே போயிருந்தானோ, கிட்டத்தட்ட ஒரு 30-35 பேர் வந்திருக்காங்க. அப்போ எல்லாரும் வந்து ஒன்றா கூட்டிகிட்டு, ஏன்னா ஃப்ரெண்ட்ஸுங்க வந்தால் தங்கிறதுக்கு லாட்ஜ் புக் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அந்த லாட்ஜில் வந்து ரூமில் எல்லாருமே உட்காந்து பேசிட்டு இருக்கணும். அப்போ நீ எந்த கம்பெனிடா, நீ எந்த கம்பெனின்னு அப்படியே கேட்டுருக்கும்போது இவன் கம்பெனி பேர் சொன்னது யாராலையுமே நம்ப முடியல. இது வந்து ஒரு நம்ப முடியாத விஷயமா இருக்குன்னு எல்லாருமே சொன்னாங்க. அதேமாரி ஆச்சரியமான விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து இறைவன் தான் வந்து உன்னை அந்த இடத்துல வச்சிருக்கிறது, கண்டிப்பாக வந்து இது வந்து இறைவனால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வாழ்க்கையில் எது வேணும்னு நம்ம நினச்சாலும் அது நம்மளை தேடி வரும். அதனால தான் சொல்கிறேன். ஆக நான் சொல்கிற அந்த ஒரு பொருளை மட்டும், பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, பச்சரிசின்றது வந்து சந்திர பகவானுக்கு உகந்த ஒரு தானியம் வந்து பச்சரிசி. அப்படிப்பட்ட பச்சரிசியில் வந்து நான் சொல்கிற இந்த பொருளை மட்டும் நீங்கள் மறைச்சி வைங்க. ஒருவேளை உங்கள் வீட்டில் பச்சரிசி இருந்துன்னா அதிலே வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு அரை கிலோவாவது வாங்கி அந்த ஒரு கப்பில் கொட்டி, சரிங்களா, அதை வந்து நீங்கள் வந்து அந்த பச்சரிசியில் அந்த பொருள் வைங்க. இன்றைக்கும் மிகப்பெரிய பணக்காரர்கள்லாம் பச்சரிசி, கட்டி வெல்லம், கல் உப்பு இது எல்லாமே வீட்டில் நிறையா வச்சுருப்பாங்க. அது எந்த பாத்திரத்தில் வச்சுருக்காங்களோ அந்த பாத்திரத்தில் அது நிரம்ப இருக்கும், சரிங்களா. ஏன்னா அப்போ தான் வந்து அந்த வீட்டில் செல்வத்தை ஈர்க்கக்கூடிய பொருள்கள் எல்லாமே. அந்த பச்சரிசியில் வந்து சுக்கு இருக்குது பார்த்தீங்களா, சுக்கு. இந்த சுக்கை வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். பெயர் சொல்லாததுன்னு கேட்டால் கொடுப்பாங்க. சுக்கு அது பேர். சுக்குன்னு கூட நம்ம பெயர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது வந்து இந்த செல்வத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி வந்து இந்த சுக்குக்கு இருக்குது. அப்படிப்பட்ட சுக்கை வந்து நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் மடித்து, ஒரே ஒரு சுக்கு போதும். இல்லை நீங்கள் வந்து கொஞ்சம் கட் பண்ணி எடுத்தால் கூட பரவாயில்ல, கொஞ்சோண்டு ஒரு பேப்பரில் மடித்து பச்சரிசியில் மறைச்சி அதை வந்து அந்த அந்த சுக்கை வந்து என்ன பண்ணுன்னா சந்திரனோட வெளிச்சத்தில் காட்டி நீங்கள் கொண்டு வந்து அந்த பச்சரிசியில் வந்து மறைச்சி என்ன வேணும்னு கேட்டாலும் வந்து உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், சரிங்களா. அதுக்கடுத்து வெள்ளி நாணயம், சரிங்களா. சுக்கு இருந்ததுன்னா சுக்கை நீங்கள் ஒழிச்சு வைங்க. அப்படின்னா வெள்ளி நாணயம், வெள்ளி நாணயம் இருந்தாலும் அதையும் ஒரு பேப்பரில் மடித்து நீங்கள் அந்த பச்சரிசியில் வச்சு அப்படியே மூடிடுங்க. என்ன வேணுமோ கேளுங்க. ஒருவேளைப்பா வெள்ளி நாணயமும் இல்லை அப்படின்னா 5 ரூபா நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, 5 ரூபா நாணயம். அந்த 5 ரூபா நாணயத்தை வந்து நீங்கள் அரிசியில் மறைச்சி வைங்க. ஒருவேளைப்பா 5 ரூபா நாணயம் வந்து வீட்டில் இல்லாட்டி விட 1 ரூபாயோ 2 ரூபாயோ 10 ரூபாயோ எது எந்த சில்லறை தானோ அதை வைங்க, சரிங்களா. நான் வந்து சுக்கு சொல்லியிருக்கேன், வெள்ளி நாணயம், 5 ரூபா நாணயம், அல்ல இல்லைன்னா ஏதாவது சில்லறை காசு, இதை வந்து பச்சரிசியில் வச்சுட்டு ஓம் கம் கணபதே நமக்குன்ட்டு விநாயகரோட நாமத்தை சொல்லுங்கள். அதுக்கடுத்து உங்கள் குலதெய்வத்தை அழைங்க, ஓம் ஐயனாரே நமக அப்படின்ட்டு குலதெய்வத்தை அழைங்க. அதுக்கடுத்து ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக 27 முறை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமகன்ட்டு 27 முறை சொல்லுங்கள். அதுக்கடுத்து ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமகன்ட்டு ஒரு 11 முறை சொல்லுங்கள். ஓம் ஸ்ரீம் மகாலட்சுமியே நமக அப்படின்ட்டு ஒரு 11 முறை சொல்லுங்கள். அதாவது விநாயகரோட மந்திரம் ஓம் கம் கணபதே நமக, உங்கள் குலதெய்வத்தை அழைக்கணும், சந்திரனோட மந்திரத்தை சொல்லணும், அதுக்கடுத்து வந்து மகாலட்சுமி தாயாரோட மந்திரத்தை சொல்லணும். இதெல்லாம் சொல்லிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதை கேட்டுட்டு நீங்கள் அதுக்கான முயற்சி பண்ணுங்கள். பெஸ்ட்டாக கிடைக்கும். சில பேருக்கு உடனே கிடைக்கும், சில பேருக்கு கொஞ்சம் லேட்டாக கிடைச்சாலும் பெஸ்ட்டாக கிடைக்கும். எந்த அளவுக்கு லேட்டாக கிடைக்குதோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கிடைக்கும். நமக்கு கிடைக்கலையே அப்படின்னு வந்து நம்ம எல்லாருமே கொஞ்சம் மனசு கஷ்டம் தான் படுவோம். ஆனால் கிடைச்ச பிறகு அவ்வளோ சந்தோஷப்படுவோம். சரிங்களா? இறைவன் நம்ம வாழ்க்கையில் நடத்தின அந்த சின்ன சின்ன திருவிளையாடல்கள்லாம் நல்லதுக்கு தானே அந்த சந்தோஷத்தில் வந்து நம்ம மிதப்போம். அந்த மாதிரி இந்த பௌர்ணமி அன்னைக்கு நான் அந்த பச்சரிசியில் நான் சொன்ன அந்த பொருளை ஏதாவது ஒன்று மறைச்சு வைங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரும், மிகப்பெரிய முன்னேற்றம் வரும். உங்கள் வாழ்க்கையில் இருள் நீங்கி ஒளி பிறக்கும், துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் பிறக்கும், நோய் நீங்கி ஆரோக்கியம் பிறக்கும், கடன் நீங்கி செல்வம் பிறக்கும், வறுமை நீங்கி மிகப்பெரிய கோடீஸ்வர யோகம் பிறக்கும், தடைகள் நீங்கி மிகப்பெரிய வெற்றிகள் பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அத்தனை பிரச்சனை நீங்கி உங்கள் வாழ்க்கையில் கோடீஸ்வர யோகம் பிறக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நான் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.